நெல்லையில் நான் கண்டறிந்த சிற்பம், சிலைகள் கூட சொல்லலாம். பெரிய பெரிய சிற்பிகள் செஞ்ச மகத்துவமான சிற்பங்கள் எல்லாமே நம்ம திருநெல்வேலியில் நிறையவே இருக்குது. ஆனால் இவ்வளோ கல் சிற்பங்கள் இருக்கும்போது ஒரே ஒரு செம்புனால செஞ்ச ஒரு சிற்பம் வந்து இன்றளவும் உலகத்திலேயே முதல் முறையாக செய்யப்பட்ட சிலை இதுதான். இந்த உருவத்தை முதல்ல செஞ்சது இந்த சிற்பம் தான். அந்த சிற்பம் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. உலகத்தில் நீங்கள் அந்த சிற்பத்தை எங்கே பார்த்தாலுமே சரி, அது வந்து வெறும் அதோட மாதிரி தான். முதல் முதலாக அந்த சிலையை செம்புனால செஞ்சது நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு ஊரில் ஒரு ஒரு விசேஷமான கோவிலில் சொல்லிட்டு இருந்தாங்க. திருநெல்வேலியில் ராஜவல்லிபுரத்தில் இருக்கிற ஒரு கோவில் செப்பறை கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த செப்பறை கோவிலில் வந்து ஒரு நடராஜரோட சிலை இருக்குது. அழகிய கூத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த கோவிலில் பெயர். உலகத்திலே முதல் முதல்ல நடராஜர் சிலைனா இதுதான். உலகத்தில் வேற எங்கே தேடி பார்த்தாலும் சரி இந்த சிலையோட மாதிரி தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமே தவிர சிவபெருமான் வந்து நடனமாடி காட்சி கொடுத்த தாமிர சபையும் இங்கே தான் இருக்கு. தாமிர சபை அப்படின்றது வந்து திருநெல்வேலிக்கே உரித்தான நெல்லையப்பர் கோவிலில் இருக்கிறதா தாமிர சபை. கடவுள் வந்து ஆடல் நடனம் புரிஞ்சது அங்கே தான், மக்களுக்கு தரிசனம் கொடுத்த இடமும் அங்கே தான் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவனை இந்த செம்புனால செய்யப்பட்ட அந்த சிலையை வந்து முதல் நடராஜர் சிலை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்? வரலாறு வந்து ரொம்ப தூரம் நம்மளை கூட்டிட்டு போகுது. இந்த நெல்லையில் இருக்க செப்பறை கோவிலில் இருக்க அழகிய கூத்தரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தில்லையில் இருக்கிற சிதம்பரநாதரை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, சிதம்பரநாதரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிற ஒரு ஆய்வுக்கூடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு. செரன் அப்படின்னு அதோட பேர். நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை பற்றி நான் சொல்கிறேன்.